அந்த சிலை வந்து அப்படியே அள்ளி சாப்பிடுவாங்க.
ஆனா நம்பிக்கை இருக்குது. அம்மா கிட்ட வந்து கேட்டு கொடுக்கறவங்க கிடையாது, தானா செய்யறவங்க. அதனால வந்து.
அப்பாவோட குடும்பம் பூரா கிறிஸ்துவ மதம். கிறிஸ்து மாதத்தை தவிர வேறு எந்த நான் கும்பிட்டது கிடையாது.
அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா mayanam. அந்த மயானத்துக்கு மத்தியில பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சக்தி, அது அம்மாவுடைய ஜீவசமாதி அங்க இருக்கு. இப்ப அந்த ஜீவசமாதியை நாம போய் பார்ப்போம். ஆத்ம வணக்கம். Welcome to Brammasriii T V. Brammasriii டிவியின் வாயிலாக ரூபகுமார். இப்ப நாம எங்க வந்திருக்கோம்னா தம்புச்செட்டி தெருவுல இருக்கிற ராஜராஜேஸ்வரி அம்மாவுடைய வாழ்ந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இது அம்மா வாழ்ந்த இடத்துல அவங்க ஞாபகார்த்தமா கோவில் வச்சிருக்காங்க. அவங்க வாழ்ந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது வருஷம் அப்படி இருக்கும்.
எந்த நேரத்துலயும் நம்மளுக்கு என்ன கஷ்டம்னு நினைச்சு இங்க வந்தாலுமே அன்னைக்கே அதோட தீர்வு நம்மளுக்கு கிடைச்சிடும். என் உயிர் இருக்கிற வரைக்கும் அம்மா கிட்டயே இருக்கணும்ன்றது தான் என்னுடைய ஆசை.
பைத்த கரைச்சி பைத்த கரைச்சின்னு கல்லை தூக்கி அடிச்சுட்டு ஓடுவோம். ஒரு பத்து பிள்ளைங்களா ஓடுவோம். போயிட்டு பிற்பாடு அதுக்கப்புறம் எங்களுக்கு பருவமாகன பிற்பாடு தம்புச்செட்டி தெருவில் ஒரு சாமியாரை மக்கிறாங்களாம், குறி சொல்கிறாங்களாம், வாடி போய் பார்க்கலான்னு என்னை இட்டுன்னு வந்தாங்க தங்கச்சி. இட்டுன்னு வரக்குள்ள அம்மா டேய் இவங்கத்தான் நாங்கள் உக்காந்து இருந்தாங்க, நம்ம கல்லை தூக்கி அடிச்சோமே. அம்மாவை சுற்றி கூட்டமாக இருப்பாங்கப்பா. அம்மாவை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருப்பாங்க. கண்ணு கூசாயா அம்மாவை உக்காந்து இருக்குள்ள நம்மளுக்கு கண்ணு கூசம் கேட்கறதுக்கு கூட வாய் வராது. உறங்கி உறங்கி உறங்கி, ஏன்னா அவங்க பவராகப்பட்டது நம்மளுக்கு அந்த மாரி தூக்கத்தை கொடுப்பாங்க. அம்மா பெருமையை வாயால சொல்ல முடியாது எப்பா.
இல்ல அவங்க வயசானவங்களா இருந்தாங்களா இல்ல சின்ன வயசு மாதிரி இருந்தாங்களா?
ஏழு லோகத்துக்கு
சின்ன வயசு
இதே வயசு தான்பா போட்டோவில் இருக்கிறாங்களே, நாங்க
சின்ன வயசு
முந்தி ஒரு ஆறு.
பார்த்தது அந்த வயசு தான்.
நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல அப்படி
அம்மா அங்க இருக்கக்குள்ளே பார்த்தது அந்த வயசு தான்.
எங்க இருந்துமா வந்தாங்க? இங்கே இருந்தவங்களா?
இல்ல.
அவங்க வீடு பொறுக்குப்பட்ட ஐயா
கோருக்குப்பட்ட கேள்விப்பட்ட நம்ம போய் எங்களை இட்டுன்னு போனாங்க. எங்க அம்மாவை, என்ன, எங்க தங்கச்சி, அம்மா
இருந்து வாழ்ந்த இடத்துக்கு எங்களை கூட்டின்னு போய்க்கிறாங்க.
அம்மாவே கூப்பிட்டு போனாங்க.
அம்மா ஆட்டோவில் வச்சு என் வாழ்ந்த வீட்டை பாருங்க.
ஆமா, ஆட்டோல இட்டுன்னு போயிட்டு
இதுக்கு சொன்னா எப்படி ஐயா? உண்மையிலே யாருமே நம்பாத வார்த்தை இது. ஈழலோகம் போனா கூட நம்மளுக்கு அந்த பிராப்தம் நம்மளுக்கு கிடைக்காது. அம்மா வந்து எங்களை மேல் லோகத்துக்கே இட்டுன்னு போயிட்டு வந்தாங்க ஐயா.
நாங்க கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு வருஷமா அம்மா அம்மா கூட இருந்தது. ஏழு வருஷம் இருந்து அவங்களுக்கு சேவை செஞ்சுக்கிறோம். நான் அம்மா கூட இருந்து ஆக மொத்தம் கணக்கு வந்து ஒரு முப்பத்தெட்டு வருஷம் கணக்கு நாங்க அம்மா. என் பொண்ணுக்கு லட்ச கணக்குல செலவு பண்ண ஐயா. அப்பதான் நான் அம்மாவை ஃபர்ஸ்ட் பார்த்தேன். யாரோ காத்து செய்வனை செஞ்சு அந்த பொண்ணு படிச்சுன்னு இருந்தா, பிளஸ் டூ படிச்சுன்னு இருந்தா. அவளுக்கு அந்த ஏவல் மாதிரி வந்தா அந்த அமாவாசை பௌர்ணமி வந்தா ரொம்ப சேஷ்டை பண்ணுவா. அப்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். அப்ப அம்மாண்ட வந்தேன். அம்மா வந்து அம்மாட்ட சொன்ன, செத்து போன போன மாதிரி தூக்கின்னு வந்தார். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஹவர் உட்காந்து படுத்துனுக்குறாவோ. நான் அழுகுறேன். அம்மா சிவன் மேல பாட்டு பாடுறாங்க, அந்த விசிறியை வச்சுக்கின்னு பாட்டு பாடுறாங்க. அப்ப நான் சொல்றேன், ஏம்மா என் பொண்ணு இந்த மாதிரி இருக்குன்னா. அப்ப சொல்றாங்க, அவன் உடம்ப சுத்தி பேயான் சுத்தி நிக்கிறான், அந்த பேயானை இங்க அவுத்து கட்டிட்டு உன் மகளை இட்டுன்னு போன்னு சொன்னாங்க ஐயா. ஒரு ஒரு விரல அசைக்க ஆரம்பிச்சு லாஸ்ட் வார்த்தை சொல்லும் போது டக்குன்னு ஏந்து உக்காந்துக்கினான். எந்த வைத்தியம் கிடையாது, எந்த மருந்தும் கிடையாது. அம்மா பாட்டு அம்மா சொல்லுதான் அவளை காப்பாத்தி. பல லட்சம் செலவு பண்ண ஐயா, சரியாவே ஆகல அவளுக்கு. முன்னாடி அவங்க என்ன பண்ணாங்க, இதுல எதிர் ஹோட்டலு, அந்த ஹோட்டல்ல பத்து ரூபாய் கொடுத்து தோசை வாங்கி மடியில கட்டிக்குவாங்க. அந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்னா அந்த தோசையை மடியில கட்டிக்குவாங்க. மறுநாள் அந்த தோசையை புட்டு அவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்ப அது சரியாயிடும்.
அம்மா எங்கள் வீட்டுக்காரர் வந்து நான் இந்த இடத்துக்கு வரும்போது எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப தண்ணி சாப்பிட்டு ரொம்ப அங்கங்கே சண்டை போட்டு ரொம்ப அமக்கலம் பண்ணியிருந்தார். அம்மாட்ட ஒருத்தவங்க வருவாங்க, அவங்க மேலே சாமி வர வச்சு எங்கள் வீட்டுக்கு அனுப்புனாங்க. நான் இங்கே உட்காந்து அழுதுனே இருக்கும்போது அந்த அம்மா என்ன பண்ணாங்க, என் கையை பிடிச்சின்னு கடகடன்னு இட்டுன்னு போய் எங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போனாங்க. எங்கள் வீட்டுக்கார உட்கார வச்சு அந்த அம்மா அம்மா சொன்ன மாதிரி அம்மா சொல்லி அனுப்புனாங்க, இந்த இந்த சாங்கெல்லாம் நீ அவங்கள பண்ணணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சாங்கெல்லாம் அம்மா எங்கள் வீட்டுக்காரர் பண்ணாங்க. செய்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அம்மா வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து அந்த குடியெல்லாம் விட்டுட்டு நல்ல மாதிரியா இருக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து பைல்ஸ் வர ஆரம்பிச்சிடுது. அப்போ பைல்ஸ் வந்த பிறகு நான் என்ன பண்ணேன், அங்காள அம்மாவுக்கு வேண்டிக்கினேன். அம்மா அம்மா இருக்காங்க, அம்மாட்ட நான் சொல்கிறேன், அம்மா நான் மின்ட்டு கோயிலுக்கு போயிட்டு வரேம்மா. எதுக்கு போகிறேன்னு சொல்லி கேட்டாங்க. இல்லைம்மா அவருக்கு வந்து ஆப்ரேஷன் நல்ல மாதிரியா முடிஞ்சிச்சுன்னா மாங்கல்யம் செலுத்துறேன்னு வேண்டிக்கணுமா, நான் போய் செலுத்திட்டு வரேன்னு சொல்லி சொன்னேன். அந்த பூவை எடுனாங்க, என் தலையில வைன்னு சொன்னாங்க. தலையில வச்சு விட்டேன். அந்த மாங்கல்யத்தை அவருன்னு சொன்னாங்க. அம்மா நான் சொன்னேன், மின்ட்டு கோயிலுக்கு வேண்டின்னு இருக்கிறேம்மா, நீங்க கேட்குறீங்களா?
ம்
அவ தான் நானு, நான் தான் அவ, எல்லாமே என் காலுக்கு அடக்கம், நீ கழுத்து உன் கழுத்துல இருக்கிறதுன்னு சொன்னாங்க. அப்புறம் என் கழுத்துல இருக்கிற மாங்கல்யத்தை கழட்டி என்னை கட்டுன்னு சொன்னாங்க. அவங்க கழுத்துல நான் கட்டி விட்டேன். கட்டி விட்ட பிறகு ஒரு மஞ்சள் கயிறுல வச்சு, வெறும் மஞ்சள் கயிறுல ஒரு மஞ்சளை கட்டி, உன் கழுத்துல நீ போட்டுக்க, இதை உன் புருஷனுக்கு எதுவுமே வராது, அவன் நல்ல மாதிரியா இருப்பான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி எங்களுக்கு ஏதாவது ரொம்ப பிரச்சனை அதிகமா இருந்ததுன்னா தைலம் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க சாமி.
எங்க
பத்து பாட்டில் தைலம் வந்தா கூட அம்மா தேய்ச்சிக்குவாங்க. ஆட்டோல உட்காந்துன்னு அவ்வளோ வெயில்ல பத்து பாட்டில் தைலத்தையும் மொத்தமா தேய்ச்சிக்குவாங்க. ரொம்ப அதிகமா பிரச்சனை தான் தைலத்தை தேய்ச்சி சரி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, மூணு புடவை மூணு ஜாக்கெட்டு மூணு பாவாடை கேட்பாங்க. அந்த மூணு புடவை மூணு ஜாக்கெட்டு மூணு பாவாடை ஒரே டைம்ல கட்டிக்குவாங்க அம்மா. நம்ம பிரச்சனைங்க தீர்ற வரலும் அந்த துணியை அவங்க கட்டிக்கிட்டே இருப்பாங்க. அது முடிஞ்சு போச்சுன்னா அதை கழட்டி விசிறி போட்டுருவாங்க.
இல்லடா, ஒரு வார்த்தை பேசுவேன்.
இன்னும் அம்மாவுடைய மகிமை எவ்வளோ இருக்கு சாமி சொல்றது.
ஆனால் கிறிஸ்துவை தவிர நான் வேறு எங்கேயும் கிறிஸ்து மாதா தவிர வேறு வந்து நான் கும்பிட்டது கிடையாது. ஒரு முறை அம்மா வந்து என்னை கூப்பிட்றாங்க, எங்கள் அம்மா என்னை கூப்பிட்றாங்க. ஆனால் இந்த அம்மாவை நான் பார்த்த குளத்தை வந்து ஒரு பிச்சை காட்சி மாதிரி பைத்த காட்சி மாதிரி அப்படியே அதை மூட்டை வச்சுன்னு இப்படியே அப்படியே உலகு நைட்டில் அப்போல்லாம் லைட்டெல்லாம் கிடையாது இங்கெல்லாம், இவ்வளோன்னு இந்த டியூப் லைட் மட்டும் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த ஒரு கட்டத்தில் இருக்கும்போது இவங்களை இந்த கோலத்தில் பார்த்துட்டு அது மனசுல பதிஞ்சு போச்சு. எங்கள் அம்மா என்னை ஒரு தடவை கூப்பிட்றாங்க, என்ன டேய் வாடா இது மாதிரி அந்த அம்மாண்ட வந்துன்னா உனக்கு வேலை கிடச்சிருக்கு. அம்மா போம்மா, அந்த பொம்பளை பைத்த காட்சி மாதிரி தெரிஞ்சு நிற்கிறா, அந்த பொம்பளை கிட்ட என்ன கூப்பிட்ற அப்படின்னு சொல்லி நான் உங்களை திட்டுறேன். ஒரு தடவை என்னை கூப்பிட்றாங்க, டேய் வந்து பாரு, யாரா இருக்கு என்னென்னு நான் வந்து பாருன்னு. நான் வந்து நிற்கிறேன், என்னை மொச்சு மொச்சு பார்த்து வாயில பிணத்துறாங்கண்ணா. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சுக்குது, நான் திட்டிக்கிறது தெரிஞ்சுக்குது. பார்த்தேன், அதுலேருந்து அது என்ன ஆச்சுன்னு தெரியல, அந்த அம்மாவுக்கு நான் சேவை செய்யணும் அப்படின்றது எனக்கும் அது ஒரு குறிக்கோள் ஆயிடுச்சு. இந்த அம்மாவோட கண்கட்டி வைத்த புள்ளிது மாயாஜலத்துன்னு சொல்லி அப்போ இன்னும் கொஞ்சம் அதிகமாக எனக்கு பாசம் ஆயிடுச்சு. இப்போ இந்த அம்மா நான் வணங்காத நாளே கிடையாது. வீட்டில் இருந்தோட சரி, பஸ்ஸில் இப்படி போனாலும் சரி, நினைக்காம நான் போகல. நான் நன்றி ஐயா.
எங்கள் வீட்டுக்காரர் சின்ன வயசில் மஞ்சக்காமாலையில் ரொம்ப கஷ்டப்பட்டு பொழைக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொன்னப்போ அவங்க இங்கே வந்து தான் அம்மா கிட்ட ஒரு துணியை சுருட்டி எடுத்துகிட்டு வந்து நான் உட்காந்தேன். எனக்கு அம்மா அம்மா வந்து எங்கள் வீட்டுக்காரை வந்து நல்லா குணப்படுத்தி கொடுத்தாங்க. அதனால் நீ வந்து நல்லா வேண்டிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே நான் இங்கே வந்து வேண்டி எனக்கு ஏழு வருஷம் கழித்து இப்போ குழந்த பிறந்திருக்கு. ஆறு வயசு ஆகுது பையனுக்கு. அம்மா மூலியமாக தான் அது நடந்தது எனக்கு.
அவங்க வீட்டுக்காரர் வந்து இங்கே ரயில்வே ப்ரெஸ்ல வேலை செய்யணும் இருந்தார் ஐயா. அப்போதான் அம்மாவுக்கு இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் வந்து வீட்டில் போயிட்டு தலையில விபூதி, அம்மா சொன்ன கதை தான், நம்மளுக்கு தெரியாது, விபூதி வச்சாங்களாம். வச்சதோட நான் வெளி கிளம்பி வந்துட்டேன், அதோட என் புருஷனோட நான் வாழல. அவர் வேலை செய்கிற இடத்துல அங்கேயே தான் உக்காந்து இருப்பாங்க, மழை காற்றுல கோணி கத்திக்கின்னு கோணி சுற்றிக்கின்னு அங்கேயே தான் இருப்பாங்க.
பசங்கெல்லாம் கிடையாது ஐயா. அப்பதான் என்ன சொன்னாங்க, ஒரு தடவை அம்மா ஜீவசமாதி ஆவ ஒரு ஆறு மாசனுக்குள்ள நான் வாழ்ந்த இடத்த காட்டுறேன் வான்னு என்ன ஒருத்தர் தாம்பரத்துல இருக்கிறாரு பிரேம்குமார்னு, அவரை கூட்டுக்குன்னு ஒரு ஆட்டோல போய் அம்மா வாழ்ந்த வீட்டை காட்டினாங்க. இதுதான் நான் கல்யாணம் பண்ணி இது வாழ்ந்த இடம்.
ராஜராஜேஸ்வரி அம்மா சந்நியாசியாக உருப்பெறுவதற்கு முன்னால் சென்னை கொருக்குப்பேட்டையில் வாழ்ந்துள்ளார்கள். கொருக்குப்பேட்டையில் வாழ்ந்த காலத்தில் நல்ல குடும்ப பெண்ணாக, கணவனுக்கு நல்ல மனைவியாக வாழ்ந்துள்ளார்கள். லௌகீக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருந்த ராஜராஜேஸ்வரி அம்மா சந்நியாச வாழ்க்கைக்கு திரும்பி ஒரு சித்தினியாக உருமாறியதற்கு பின்னால் ஒரு புரியாத மர்மம் உள்ளது. கொருக்குப்பேட்டையில் தனது இல்லத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார் ராஜராஜேஸ்வரி அம்மா. அப்போது ஒரு நாள் ஜடாமுடியுடன் நீண்ட தாடியுடன் முனிவர் போன்ற தோற்றமுள்ள சாமியார் ஒருவர் ராஜராஜேஸ்வரி அம்மாவின் இல்லத்தில் வந்து யாசகம் கேட்டுள்ளார். அம்மாவும் அந்த சாமியாருக்கு பக்தியுடன் உணவளித்துள்ளார்கள். பசிக்கு திருப்தியுடன் உணவருந்திய அந்த சாமியார் ஒரு கைப்பிடி திருநீற்றை எடுத்து ராஜராஜேஸ்வரி அம்மாளின் தலை உச்சியில் வைத்து தன் உள்ளங்கை அம்மாவின் உச்சந்தலையில் பதியச் செய்துள்ளார். இதுதான் ராஜராஜேஸ்வரி அம்மா சந்நியாச தீட்சை பெற்ற தருணம். தீட்சை கொடுத்துவிட்டு சாமியார் அங்கிருந்து கிளம்பிவிட்டார். அன்றைய தினமே ராஜராஜேஸ்வரி அம்மா வீட்டை விட்டு வெளியேறி ஆங்காங்கே தெருவோரங்களில் வாழ்ந்து கொண்டு கடைசியாக தம்புச்செட்டி தெருவிற்கு வந்து விட்டார்கள். அந்த சாமியாரை பற்றியோ தன்னுடைய கணவன் மற்றும் குடும்பம் பற்றியோ எந்த விவரத்தையும் யாரிடமும் அம்மா சொன்னதில்லை. தம்புச்செட்டி தெருவை வந்தடைந்த ராஜராஜேஸ்வரி அம்மா நாற்பது ஆண்டுகளாக அங்கேயே வாழ்ந்துள்ளார்கள். நாற்பது ஆண்டுகள் தம்புச்செட்டி தெருவில் வாழ்ந்த அம்மா ஜனவரி முப்பது இரண்டாயிரமாம் ஆண்டு ஜீவசமாதி அடைந்துள்ளார்கள். ராஜராஜேஸ்வரி அம்மாவின் ஜீவசமாதி ஆலயமானது புழலை அடுத்துள்ள காவாங்கரையில் அமைந்துள்ளது. தான் samadhi அடைவதற்கு சில நாட்கள் முன்பாக காவாங்கரை மயான பூமியில் தன்னை அடக்கம் செய்வதற்காக ஒரு இடம் ஒதுக்கி தருமாறு மௌனகுரு என்று அழைக்கப்படும் காவாங்கரை கண்ணப்பசாமியிடம் கோரிக்கை வைத்துள்ளார்கள்.
அதே மாதிரி அம்மா jeevasamadhi ஆக போறேன்னு நாலஞ்சு இடம் போனாங்க, அங்கெல்லாம் நிர்ணயிக்கல. கண்ணப்பாட்டை மட்டும் எனக்கு இங்கே இடம் வேணும், அந்த பிரேமன்றவரையும் என்னையும் கண்ணப்பா சமாதியாண்ட போயிட்டு ஆசானை முட்டினா இப்படி போட சொன்னாங்க. இப்படி போட்டு கை கட்டி அவர் காதுல சொல்லுங்க, அம்மாவுக்கு இடம் வேணும், நான் இங்க தங்க போறேன். நாங்க தம்பு செட்டில இருந்து காலி பண்ணி இங்க வந்துட போறியாம்மான்னு கிண்டல் பண்ணி சிரிக்கிறோம். அப்படியெல்லாம் இல்லை, பறவை ஒரு நாளைக்கு பறந்துடும், அப்போ நீ யோசிச்சு பார்ப்ப, இதுக்கு அர்த்தம் நான் சொன்னாங்க. அப்ப தெரியல ஐயா. அதுக்கு
அம்மாவின் கோரிக்கையை செவிகொடுத்து கேட்ட கண்ணப்பர் சமாதியில் இருந்தபடியே இசைந்து அருளியுள்ளார்.
இது வந்து பாத்தீங்கன்னா mayanam. அந்த மயானத்துக்கு மத்தியில பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சக்தி, அது அம்மாவுடைய jeevasamadhi அங்க இருக்கு. இப்ப அந்த ஜீவ சமாதியை நாம போய் பார்ப்போம். ஸ்ரீலஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மாவுடைய ஜீவ சமாதிக்கு வந்திருக்கோம். நாம உள்ள போய் அம்மாவை பார்ப்போம். இப்ப அம்மா வந்து பாத்தீங்கன்னா போட்டோ தான் வச்சிருக்காங்க. அந்த கண்ணை பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு எனர்ஜி பாஸ் ஆகுறத நம்ம உணரலாம். வாழ்க்கையை இழந்தவருக்கு மறுவாழ்வு கொடுத்து வாழ வைத்த ராஜராஜேஸ்வரி அம்மா மரண படுக்கை வரும் சென்றவரையும் காப்பாத்தி மீண்டும் உலகத்துல, அதாவது மருத்துவர் வந்து கைவிட்டு ஐந்து மணியோட அவர் உயிர் பிரிஞ்சிடும், உங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லிடுங்கன்னு சொன்னவரை கூட காப்பாத்தி இன்னை வரைக்கும் உயிரோட வாழ வச்ச தாய். யாருக்கு எப்போ என்ன கொடுக்கணும்ன்றது அம்மாவுக்கு தெரியும். கண்டிப்பா வாங்க, வந்து அம்மாவுடைய அருள் பெற்று இங்க நல்லபடியா இருந்து ஜபம் செஞ்சு அருள் பெற்று செல்லுமாறு மிகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
அம்மா தம்புச்செட்டி தெருவில் வாழ்ந்த நாற்பது ஆண்டுகளும் தன்னுடைய தோற்றம் மாறாமல் முதுமை அடையாமலேயே jeevasamadhi அடைந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தன்னை நோக்கி தியானிப்பவர்களுக்கு இன்றும் சூட்சம தேகியாக தியான கோலத்திலேயே அமர்ந்து காட்சியளிக்கிறார் ராஜ ராஜேஸ்வரி அம்மா.
நான் உண்மையா சொல்றேன், இன்ன வரைக்கும் யார் சொன்னாலும் அதை நம்புவாங்களா எனக்கு தெரியாது. அந்த கொரோனா காலத்துல ஈவினிங் டைம்ல நான் சோறு வைக்கும் போது அந்த சிலை வந்து அப்படியே அள்ளி சாப்பிடுவாங்க. அந்த கருப்புரை அமீற வரைக்கும் அவங்க சாப்பிடுவாங்க. இது உண்மையான நிஜம். ஒரு வாட்டி கூட நான் கருப்புரை ஏற்றி பாதியில அணைஞ்ச பாடையில அந்த கருப்புரை ஃபுல்லா முடியிற வரைக்கும் அம்மா சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அதை நான் மனசார நான் உணர்ந்திருக்கிறேன்.
பெரிய பொண்ணுக்கு ஆம்பளை புள்ள, ஏன்னா எங்க வீட்டுல ஆம்பளை வாரிசே கிடையாது. என் பெரிய பொண்ணுக்கு ஆம்பளை புள்ள, ரெண்டாவது பொண்ணுக்கு அவங்க வீட்டுல பொண்ணு வாரிசு கிடையாது, ரெண்டாவது பொண்ணுக்கு பொண்ணு. அம்மா கிட்ட வந்து கேட்டு கொடுக்கறவங்க கிடையாது, தானா செய்யறவங்க. அதனால வந்து அம்மா வந்து என்னோட விஷயத்துல நிறைய பண்ணிருக்கிறாங்க. அம்மா பத்தி சொல்லணும்னா இன்னும் நல்லா சரி சொல்லு சார்.
அந்த
புழலில் இருந்து செங்குன்றம் செல்லும் சாலையில் காவாங்கரை சிக்னலில் இடப்புறம் தெருவிற்குள் நுழைந்தால் சற்று நடந்து சென்றால் மயான பூமியில் இருந்தபடியே அருளாசி வழங்குகிறார்கள் ராஜராஜேஸ்வரி அம்மா.
அம்மாவுடைய சமாதியில தவம் பண்ணி அம்மாவுடைய அருளை பெறுவோம். இந்த இடம் எப்படி வரணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம புழல் சிறை அந்த வந்து அந்த சிறையை தாண்டி வந்தீங்கன்னா லெப்ட் ஹேண்ட் சைடு ஒரு ஆர்ச் இருக்கும், கண்ணப்பர் சுவாமியோட ஆர்ச். அது உள்ள வந்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடுல ஒரு sudukadu, அந்த சுடுகாடை ஒட்டி பாத்தீங்கன்னா அம்மாவுடைய சமாதி இருக்கு. ஆஹ் எப்பயுமே அம்மாவுடைய சமாதி பூட்டி இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் அது திறக்கணும், சாவி வேணும்னா அவ- அவர்கிட்ட வந்து சாவி கேட்டீங்கன்னா அந்த சாவியை கொடுப்பாங்க. அந்த சாவியை வாங்கி நீங்க உள்ள தவம்லாம் பண்ணி முடிச்சுட்டு திருப்பி அண்ணா கிட்ட கொடுத்துருவோம். அனைவரும் வந்து பயன்பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சென்னை காவாங்கரை என்றாலே சட்டென்று நம் நினைவிற்கு வருவது காவாங்கரை கண்ணப்ப சுவாமிதான். கண்ணப்ப சுவாமி சமாதிக்கு அருகிலேயே ராஜராஜேஸ்வரி அம்மாவின் சமாதியும் அமைந்திருப்பது இப்பகுதி வாசிகள் சிறப்பாக கருதுகிறார்கள். ராஜராஜேஸ்வரி அம்மா தான் வாழ்ந்த காலத்திலும் சமாதி அடைந்த பிறகும் இன்றைய நாள் வரையும் எல்லோருடைய வேண்டுதல்களையும் கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தருகிறார்கள். குறிப்பாக பெண்களின் கோரிக்கையை முன்னுரிமையாக எடுத்து முன்னெடுத்து நிறைவேற்றி தருவதாக பக்தைகள் கூறுகிறார்கள். இதனாலேயே என்னவோ அம்மாவை சுற்றிலும் அநேக பெண்கள் பக்தைகள் சுற்றி வலம் வருகிறார்கள். ஆண் பக்தர்களை விட பெண் பக்தைகளே அம்மாவிற்கு அதிகமாக காணப்படுகிறது. பெண்களுக்கு பிரியமான ஒரு தோழியாக, சித்த யோகினியாக இன்றளவும் ஜீவசமாதியில் வாழ்ந்து வருகிறார்கள். சித்தர்கள் என்றாலே ஜடாமுடி, நீண்ட தாடி, இதுதான் நம்ம எல்லோருக்கும் ஞாபகம் வரும் ஒரு ஆண் தோற்றமாகும். ஆனால் பெண்களும் ஆன்மீகத்தில் ஒரு சித்த யோகினியாக உருவெடுக்கலாம் என்பதற்கு அம்மா ராஜராஜேஸ்வரியே ஒரு சிறந்த சாலச்சிறந்த உதாரணம்.
மீண்டும் இன்னொரு ஜீவ சமாதியில் சந்திப்போம். இதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பிரம்மஸ்ரீ ரூபகுமார். நன்றி, ஆத்ம நமஸ்காரம்.